வணக்கம். Sivan mandrigam. இந்த மாந்திரிகத்தில் உதிர மாடன் ஏவல் செய்வது இப்படித்தான். உதிர மாடன், உதிர மாடனில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, மாடன் என்று சொன்னாலே வண்ணார மாடன், உதிர மாடன், மாய மாடன், பல வகையான மாடன் மாந்திரிகத்தில் அஷ்ட கர்மத்தையும் செய்து வெற்றி பெறலாம். அவருடைய வாழ்க்கை வரலாறை, அவருடைய மாந்திரீக ரகசியங்களை தெரிஞ்சுக்கணுன்னா குறைஞ்சது 100 பதிவு கூட போடலாம். அவ்வளவு பதிவு இருக்குது வண்ணார மாடனுடைய மாந்திரீகத்தில். அவர் செய்து சாதித்தது நிறைய, செய்து வெற்றி பெற்றது நிறைய, செய்து வெற்றி பெற்று மற்றவர்கள் இடத்தில் அதிகமான கெட்ட பெயர் எடுத்ததும் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, மாந்திரீகம் செய்யும்போது எல்லாமே நல்லவங்களாக இருக்க முடியாது. மாந்திரீகத்தை ஒருத்தருக்கு நல்லது செய்வோம், இன்னொருத்தருக்கு அது கெட்டதாக அமையும். அதனால் நன்மையும் தீமையும் கலந்தே இருக்கும். ஆனால் வண்ணார மாடன், உதிர மாடன், மாடனுடைய மாந்திரீகத்தை செய்து முடிக்கணும்னு கேட்டிங்கன்னாக்கா, அதில் வந்து இந்த உதிர மாடனை பற்றி மட்டும் இன்றைக்கி பார்க்கலாம். உதிர மாடன், உதிர மாடன் மாந்திரிகன்றது பல வகைப்படும். அதில் உதிர மாடன் மாந்திரீகத்தில் பெண்களுக்குத்தான் அதிகப்படியான தொல்லைகளை கொடுக்க முடியும். உதிர மாடன் வந்து உதிரம் சிந்தி ஒருவரை கஷ்டப்படுத்துறது, அழிக்கிறது. அதில் வந்து இந்த உதிர மாடன் மாந்திரிகத்தில் பெண்களை எப்படி பாதிப்பை தரும், பெண்களுக்கு எப்படியெல்லாம் கஷ்டம் தருன்றதை சொல்கிறேன். ஒருத்தருக்கு மாத விடை, மாத கணக்கில் போகிறதும் வருஷ கணக்கில் போகிறதும் இல்லை, மாத விடைன்றது வந்து பார்த்திங்கனாக்கா நாட்கள் தள்ளி போகிறதும், வயிறு அவங்களுக்கு பல வகையில் பிரச்சனையாக இருக்கிறதும், இந்த மாந்திரிகத்தில், இந்த மாடர்ன் மாந்திரிகத்தில் செய்யணும்னு நினச்சிங்கன்னாக்கா பெண்களுக்கு வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனையும், அப்புறமா கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனையும், உடலில் கட்டி வர வைக்கிறது, அதுக்கப்புறம் பல வகையான தோல் வியாதிகளை வர வைக்கிறது. உடம்புல வந்து பார்த்திங்கன்னாக்கா தோல் வியாதி மட்டும் இல்லை, அவங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய அனைத்து பாகங்களையும் பாதிக்க வைக்கும். இது பெண்களுக்கு செய்கிறது. கருச்சிதைவை ஏற்படுத்துறது, கர்ப்பச்சிதைவை ஏற்படுத்துறது. ஒரு மாதம் இருக்கும், 2 மாதம் இருக்கும், ஏன் 5-6 மாதம் கூட கர்ப்பம் இருந்து பல வழியிலும் ஏதாவது ஒரு பிரச்சனையால் கர்ப்பச்சிதைவு ஏற்படும். வயிற்று வலின்றது நிரந்தரமாக இருக்கும். அது மாதந்தோறும் வர்றதும் இருக்குது, எப்போவுமே வர்றதும் இருக்குது. அது மட்டும் இல்லை, இன்னொரு பிரச்சனையும் இருக்குதுல. உதிரமாடன் ஏவல் செய்தால் ஒரு ஆணாக இருந்தால் உதிரம் சிந்தி பல வகையிலும் உயிருக்கு ஆபத்தை கொடுக்கிற சூழ்நிலையில் இருக்கும். அது விபத்து நடக்கிற மாதிரி இருக்கலாம், இல்லை ஒரு சண்டையில் கூட பார்த்தீங்கன்னாக்கா பல வகையில் அவங்களுக்கு பாதிப்பை தர்ற மாதிரி செய்யலாம். ஏன் ஒருவருக்கு உதிரமாடன் ஏவல் செய்தால் யாருக்கெல்லாம் செய்கிறாங்களோ அவங்களுக்கு அவங்களே போய் தன்னுடைய உயிரை தற்கொலை செய்து மாய்த்து கொள்கின்ற அளவிற்கு கஷ்டத்தை கொடுக்க வைக்கலாம். இந்த உதிரமாடன் ஏவல் செய்யணும்னு கேட்டிங்கன்னாக்கா நாள் கிழமையெல்லாம் கிடையாது, எந்த நாள்லன்னா செய்யலாம். ஆனால் பாதிப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த உதிரமாடன் ஏவல் செய்கிறதுக்கு அவங்களுடைய ஃபோட்டோ இருந்தால் போதும். ஃபோட்டோவோடு சேர்ந்து அவங்களுக்கு அம்மா பெயர், அவங்களுடைய பெயர், குலதெய்வ பெயர், இது இருந்தாவே உதிரமாடன் ஏவல் செய்திடலாம். இப்போது அவங்களுடைய ஃபோட்டோ இருந்தால் போதும். இந்த மாதிரி மையான சாம்பல், முச்சந்தி மண், அதுக்கப்புறம் எருக்கஞ்செடியோட மண், புத்து மண், இடுகாட்டு மண்ணுன்னு சில மண்ணை கொண்டு வந்து இதோடு சேர்ந்து யாருக்கு மாந்திரிகம் செய்யணுமோ அவங்களுடைய காலடி மண் இருக்கலாம். அது எடுக்க முடியலன்ற ஒரு பட்சத்தில் அவங்களுடைய ஃபோட்டோவை வச்சு செய்திடலாம். இது சிறு விபத்து முதல் கொண்டிருந்து பெரிய விபத்து, பெரிய காயம், பெரிய அளவில் நோய், பெரிய அளவில் பெண்களுக்கு கருச்சிதைவு, உதிரப்போக்கு, மாதந்தர பிரச்சனை, வயிற்று வலி, இப்படியெல்லாம் தோல் வியாதிகளை உருவாக்கி செய்திருவாங்க.
இதை செய்து முடிச்சிட்டாங்கன்னாக்கா அவங்களுக்கு அந்த நோய், அந்த பிரச்சனை, அந்த வலி, அந்த வேதனை வரும், விபத்துக்கள் ஏற்படும். ஆனால் இதை செஞ்சது யாருன்னே தெரியாது. அவங்க ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதும் வர்றதும் அவங்க வேலையை செய்கிறதும் இப்படியெல்லாம் அவங்க இருப்பாங்க. இருந்தாலும் அவங்களுக்கு குணமாகுமா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, உதிரமாடன் ஏவல் செய்து ஒருத்தருக்கு பாதிப்பு வருதுன்னா அதே உதிரமாடன் ஏவல் பாதிப்பிலிருந்து விடுபடக்கூடிய மாந்திரீக ரகசியத்திலிருந்து தான் அவங்கள விடு வைக்கணும். இப்போது காளி மாந்திரிகத்தில் ஒருத்தருக்கு ஏவல் பில்லி சூனியம் செய்கிறாங்க, செய்வனை வைக்கிறாங்கனாக்கா காளி மாந்திரிகத்தில் தான் அது குணம் செய்யணும். உதிரமாடன் செய்தால் உதிரமாடன் தான் செய்யணும். இல்லை மலையாள மாந்திரிகத்தில் செய்தால் அதில் தான் செய்து க்ளீன் அவங்களுக்கு வந்து சரி செய்யணும். எல்லாமே ஒரே நேரத்தில் செய்திட முடியாது. அதுக்குன்னு நாள் நேரமெல்லாம் குறித்து செய்தாக்கா இந்த மாதிரி பாதிப்பில் இருக்கிறவங்க, உதிரமாடன் பாதிப்பில் இருக்கிறவங்க விடுபட்டு வரலாம். அதுக்கு முதலில் வந்து என்ன பண்ணுவாங்க கேட்டிங்கனாக்கா, இந்த மாதிரி உருவ பொம்மையை ரெண்டு செய்து அதுக்கு அவங்களுடைய ஃபோட்டோவை வச்சு அவங்களுடைய பேரெல்லாம் வச்சு குலதெய்வ பேரெல்லாம் வச்சு இந்த பொம்மையவை செய்து இந்த பொம்மையை ஒரு ஆளுக்கு செய்கிறதா இருந்தால் ஒரு பொம்மையை பயன்படுத்தி செய்து இதை கொண்டு போய் எரித்து, இதுக்கு பூஜை விதியெல்லாம் இருக்குது. இதுக்கு வண்ணார மாடன் மாந்திரிகத்தை நீங்கள் எடுத்தீங்கன்னாவே அசைவத்தை பயன்படுத்தி ஆகணும். அசைவன்றது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதுக்கு படையல் போடும்போது உதிர சாதம், சாதம் கறி சாதம் அப்படிங்கிறனாக்கா இதுக்கு சாராயம், சுருட்டு, காதோலை, கருகுமணி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதுக்கு வாசனை நிறைந்த திரவியங்கள், பூக்கள், இது எல்லாமே பயன்படுத்தி தான் வண்ணார மாடன் இல்லை மாடன் மாந்திரிகத்திலே அசைவம் தான் முதல் இடத்துல வரும். இதுக்கு படையல் போட்டு அதுக்கப்புறமா வந்து இந்த பேரெல்லாம் வந்து கேட்டிங்கன்னாக்கா வண்ணார மாடனுக்குன்னு சில மந்திர குறிப்புகள் இருக்கும், எந்திர குறிப்புகள் இருக்கும். அதையெல்லாம் ஒவ்வொரு பதிவாக போடுறேன். எல்லாமே ஒரே டைமில் போட முடியாது. அதனால் இந்த வண்ணார மாடன் ஏவல் செய்தால் இவ்வளவு பாதிப்பு வரும், வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வண்ணார மாடன் மாந்திரீகத்தில் உதிர மாடனை பயன்படுத்துறது மிகவும் கொடியது, கெட்டதை செய்யக்கூடியது.
இதை செய்துட்டு எந்த இடத்துல கொண்டு போயிட்டு எரித்து இந்த சாம்பலை போடுவாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா, எரிக்கிறத மயானம், இடுகாடு, ஆள் நடமாட்டம் இல்லாத ஏரி, குளம், ஆளே இல்லாமல் அங்கே எப்படி போக முடியும்னு கேட்டிங்கனாக்கா, மறைமுகமாக மாந்திரிகம் செய்யணுன்னாக்கா நீங்கள் இதை எரிக்கிறதுக்காக எங்கேனா வச்சு எரிச்சிங்கன்னாக்கா நீங்கள் எதிரிக்குத்தான் போட்டிங்களா இல்லை சும்மா இருக்கிறவங்களுக்கு போட்டிங்களான்ற சந்தேகம் வந்துடும். உங்கள் மேலே சந்தேகம் வந்தாக்கா அது இன்னொரு பிரச்சனையை உருவாக்கும். அதே போல் இதை எரித்து இந்த சாம்பலை கொண்டு போயிட்டு வெண்கடுகுடன் சேர்த்து கருங்கோழி ரத்தம் இல்லை பன்றியோட உதிரம், முள்ளம்பன்றியோட பிச்சு, இது எல்லாம் சேர்த்து செய்வாங்க. செய்து வெண்கடுகு, இந்த சாம்பல், அந்த உதிரம், இது எல்லாமே சேர்த்து நல்லா போட்டு கொஞ்ச நேரம் நிழலில் போய் நல்லா காய வைப்பாங்க. காய வச்சுட்டு உங்கள் வீட்டில் பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரியே உங்கள் வீட்டிலிருந்து நல்லபடியாக வர்ற மாதிரி போகிற மாதிரி, இல்லை எதிரியாக இருந்தாங்களா தூரம் இருந்து கூட வீசி எறிஞ்சாங்களா வெண்கடுகாகப்பட்டது வீட்டுக்குள்ளே வந்து விழுந்துடும். இல்லை மாடி மேலே விழலாம், கீழே விழலாம், எங்கே வேணாலும் விழலாம். அப்படி விழுதா நீங்கள் வீட்டை வந்து சுத்தம் பண்ணும்போது நீங்கள் வலது பக்கம் சுத்தம் பண்ணிங்களா அது இடது பக்கம் போகும், இடது பக்கம் சுத்தம் பண்ணிங்களா வலது பக்கம் போகும், வீட்டை விட்டு வெளியிலேயே போகாது. அப்படி போகாமல் இருக்கிறத எப்படி எடுத்து சரி செய்ய முடியும் அப்படின்ற கேள்வி வரும். எடுக்க முடியும். முதல்ல வந்து கேட்டிங்கன்னாக்கா உதிர மாடல் இல்லைன்னு கேட்டிங்கன்னா வண்ணார மாடல், எந்த மாந்திரிகமாக இருந்தாலும் முதல்ல மாந்திரிகத்தில் இருக்கக்கூடிய கட்டுக்களை உடைச்சி ஏவலை எடுத்து, ஏவல் பில்லி சூனியங்களை எடுத்து அதுக்கு பிறகு தான் நீங்கள் இதையெல்லாம் செய்து வீட்டை வந்து சுத்தப்படுத்தணும். வீட்டை சுத்தப்படுத்தணுன்னா ஈனக்கிடாரின்னு சொல்லக்கூடிய கன்று ஈனாத பசுமாட்டினுடைய சாணமும் அதனுடைய கோமியமும் தேவைப்படும். இந்த மாந்திரிகத்தையும் எடுத்துடணும், அதுக்கப்புறமா அந்த பொருளையும் பயன்படுத்தணும். அதனுடைய ரகசியத்தை இன்னொரு பதிவில் தான் போட முடியும். இப்போதைக்கு உதிரமாடனுடைய ஏவல் செய்தால் இந்த பாதிப்புகளெல்லாம் வருன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. அப்படி பாதிப்பு இருந்தால் முதல்ல அதை எடுத்து அதுக்கு பிறகு தான் வீட்டை சுத்தப்படுத்துறது. உதிரமாடனிலே கட்டு போட்டிருந்தால் அதை உடச்சிட்டு உங்களை நீங்கள் சுத்தப்படுத்திக்கிறது. அப்படி செய்தால் பாதிப்புகள் குறையும், உடல் நலம் நல்லபடியாக இருக்கும், குடும்பத்தில் சந்தோஷமாக இருக்கும். இன்னொரு நல்ல பதிவுகளை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.